பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய ஒரு சின்ன துவாவை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் செல்வத்துக்கான வழிக்காகத்தான் துவாக்களை கேட்டுக்கொண்டே இருக்கீங்க. நிறைய பேர் செல்வத்திற்காகத்தான் துவாக்களை கேட்டுக்கொண்டே இருக்கீங்க. நிச்சயமாக நமக்கு செல்வம் அப்படிங்கிறது தேவைப்பட்டு கொண்டே இருக்குது. எவ்வளவோ கஷ்டங்களை நம்ம வந்து லைஃப்பில் படுறதே அந்த செல்வத்தை நோக்கி தான் இருக்குது. அந்த செல்வம் மட்டும் ஒருத்தவங்களுக்கு நல்லா அமைச்சிட்டா அவங்க ஆசைப்படுறது வீட்லேயும் அனுபவிச்சு கொள்ள முடியும். இன்னும் வந்து பார்த்தா இந்த சொசைட்டியும் அவர்களுக்கு தகுந்த கண்ணியத்தையும் மரியாதையும் கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. நமக்கு சில நேரத்தில் நமக்கு தேவைங்கிறதோட நம்ம சொசைட்டிக்கு முன்னாடி நமக்கு செல்வம் தேவைங்கிற அவசியம் இருந்து கொண்டு இருக்குது. இன்றைக்கி எல்லோரும் நல்லா வாழ்கிறாங்க, நல்லா சாப்பிட்றாங்க. ஒரு வீடியோ எடுத்து ஷார்ட்ஸில் பார்த்தா கூட அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கும் போது, அவங்க சாப்பிட்றதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கே ஆசை வருது. அதனால தான் நமக்கு வந்து செல்வத்துடைய தேவை அதிகமாக இருந்து கொண்டே இருக்குது. நம்ம இன்றைக்கி அதுக்காக வந்து ஒரு அழகான துவா சொல்ல போகிறோம். அதில் ரிசுக்கு, அதுக்கப்புறம் ரஹ்மத்து, இரண்டையுமே நம்ம நோக்கி தான் இந்த துவா வந்து ஓத போகிறோம். அது ரெண்டையும் அல்லாஹ் கொடுத்தா மட்டும்தான் நம்ம செல்வத்தை அடைய முடியும். ஏன்னா நம்ம எதை எதிர்பார்க்குறோமோ அது அல்லாஹ் இடத்துல இருக்குது. அது என்னவோ அதை நம்ம சரியாக சொல்லி கேட்கணும். சில நேரங்களில் நம்ம காசு காசுன்னு காசு மட்டும் கேட்டு நம்ம முழுசாக என்ன பண்ண முடியாது, அதனுடைய பலனை அனுபவிக்க முடியாது. அல்லாஹுடைய அருள் வேணும். அந்த அருள் தான் அந்த காசை கொண்டு வரும். அல்லாஹுடைய ரிசுக்கு தான், இன்னும் சொல்லப்போனால் அல்லாஹுடைய ரிசுக்கு தான் நமக்கு வரக்கூடிய காசு. அப்போ அல்லாஹ் இடத்துலேருந்து நமக்கு தேவையான ரிசுக்கையும் அருளையும் சேர்த்து கேட்கக்கூடிய துவா தான் இது. அல்லாஹும்மா அஃப்தஹ்லனா அப்வாபர் ரஹ்மத்திக்க வசஹில்லனா அவ்வாபர் ரிசுக்கிக்க அப்படின்னு அர்த்தம்னா, அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம், யா அல்லாஹ் எனக்கு ரஹ்மத்துடைய வாசலை திறந்து வைப்பாயாக. முதல் பாதி என்னது? ரஹ்மத்துடைய வாசலை திறந்து வைப்பாயாகன்னு கேட்குறோம். அல்லாஹுடைய ரஹ்மத் நமக்கு வந்து கிடைக்குதுன்னா, ரஹ்மத்னா அருள்னு அர்த்தம். அந்த அருள் கிடைச்சாவே போதும். அல்லாஹுடைய அருளை கொண்டு நமக்கு செல்வம் எல்லா புறத்துலேருந்து வரும். யார் கையும் நம்ம ஏந்திர நிலைமை வராது. அல்லாஹ்கிட்ட மட்டுமே போதுமானவர்களாக நம்ம வாழ்ந்துட முடியும். அப்போ அல்லாஹுடைய ரஹ்மத்துடைய வாசல் நமக்கு திறக்கப்படணும் அப்படிங்கிறதை நம்ம கேட்குறோம். அடுத்த பாதி இதுவாக என்ன இருக்குன்னா, அதே மாதிரி ரிசுக்குடைய வாசலையும் திறந்து வைக்க சொல்லி நம்ம கேட்குறோம். அதை நிரப்பமாக்கி வைக்க சொல்கிறோம். ரிசுக்கு அப்படிங்கிறது நமக்கு வரக்கூடிய சாப்பாடு மட்டும் ரிசுக்கு இல்லை, காசு, பொருள், திருமண வாழ்க்கைன்னு சொல்லிட்டு எல்லாமே நமக்கு பார்த்திங்கன்னா ரிசுக்கு தான். அந்த ரிசுக்கு நமக்கு தடையின்றி கிடைத்தாலே போதும், நமக்கு என்ன ஆயிரும், அல்லாஹுடைய புறத்துலேருந்து காசு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். ரிசுக்கு அப்படிங்கிறது நமக்கு உணவு மட்டும் ரிசுக்கு இல்லை. நிறைய பேர் ரிசுக்குனா உணவுன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் ரிசுக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து தேவையான காசு, செல்வம், இன்னும் வந்து வாழ்வாதாரம் அனைத்துமே ரிசுக்கு தான். அதனால் அல்லாஹ் இடத்துல ரிசுக்கை எதிர்பாருங்க. அல்லாஹ் வந்து ரிசுக்குடைய வாசலை திறந்து வைத்தால் போதும்.
எப்போதும் நம்மளிடத்துல காசு நிரப்பமாக இருக்கும். அதுலேயும் காலையில் நேரம், மாலை நேரம், இந்த ஃபஜ்ருடைய நேரம், அதே மாதிரி அந்த மஹ்ரீபுடைய நேரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரிசுக்கு வந்து அருளப்படுது. ஒரு நாளுடைய எல்லா ரிசுக்கும் நமக்கு அந்த அன்னைக்கு கிடைக்குது. ஒரு பகலுடைய ரிசுக்கு காலையிலையும், ஒரு இரவுடைய ரிசுக்கு மாலையிலையும் நமக்கு கிடைக்குது. அந்த நேரங்களில் நீங்கள் இபாதத்துகளில் ஈடுபடுங்க. நம்ம வெறும் ஒரு துவா ஓதிட்டு ஒரு திக்ரு ஓதிட்டு மட்டும் நம்ம வந்து ரிசுக்கு காசுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒரே நொடியில் எதிர்பார்க்க முடியாது. யார் காலை மாலை வந்து அல்லாஹுவை திக்ரு செய்கிறாங்களோ, நினைவுபடுத்துகிறாங்களோ அவர்களை அல்லாஹும் நினைவுபடுத்துவான். அப்படி நினைவுபடுத்தும் போது அல்லாஹ் என்ன பண்ணுவான்னா, நாம் ஒருத்தவங்களை நினைக்கும் போது என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு வேணுங்கிறத செய்வோம். அப்போ அல்லாஹ் நம்மளை நினைக்கும் போது என்ன பண்ணுவான், நமக்கு வேணுங்கிறத செய்வான். அதுதான் நம்ம செல்வத்தை பெறுவதற்கான ஒரு ரகசியமான வழியாக இருக்குது. அதனால் அப்படி மட்டும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கதவை பிச்சுக்கிட்டு என்ன பண்ணும், காசு வந்து கொண்டே இருக்கும்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பிறருக்கு உதவி செய்யக்கூடிய பழக்கமும் சதக்கா செய்யக்கூடிய பழக்கமும் அதிகமாக வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து எப்போதுமே செல்வம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வழியில் நிரப்பமாக இருந்து கொண்டே இருக்கும். முக்கியமாக சஹாபாக்களில் நிறைய பேர் வந்து எப்போதும் அடுத்தவங்களுக்கு அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு செலவு செய்வாங்க. அவர்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுவான், பணத்தை கொடுத்து கொண்டே இருப்பான். சதக்கா நிச்சயமாக உங்களுடைய செல்வத்தை அதிகரிக்கும். அதனால நம்ம துவா திக்ரு ஓதுற மாதிரி சதக்கா செய்கிறதை நீங்கள் ஒரு பழக்கமாக எடுத்துக்கொள்ளுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சதக்கா செய்தாவே போதும். எத்தனையோ பாலஸ்தீன மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்ல பார்ப்பீங்க. அந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணலாம், அவர்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச காசை போட்டுடலாம். அவங்கெல்லாம் நம்மளுடைய காசுல சாப்பிட்றாங்கன்னா நமக்கு அல்லாஹ் பெரும் செல்வத்தை கொடுப்பான். என்றைக்குமே இல்லாதவங்களுக்கு கொடுக்கும் போது தான் அல்லாஹ் நம்மளை எப்போதுமே கை நிரப்பமாக வச்சிருப்பான். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சஹாபாக்கள் பின்பற்றக்கூடிய ரகசியமாக இருக்கு. இதையெல்லாம் செஞ்சதை அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, செல்வத்தோடும் வாழ்ந்து வந்தாங்க. நாமளும் அதை கடைபிடிப்போம். அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.